ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியும் என்ன சட்னி அரைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கா? கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணுங்கள். அவசரத்துக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி, தேங்காய் இதெல்லாம் சேர்க்காம ஒரு சூப்பரான சட்னி. கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, வடைக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த கடலைப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வறுக்கும்போது கருகிராமல் சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. இது நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல் போல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிங்க. பூண்டு இஞ்சியும் கொஞ்சம் கலர் மாறட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 சேர்த்துக்குங்க. நான் பெரிய பெரிய வெங்காயத்துலேயே சின்னதாக இருந்துச்சு அப்படிங்கிறனால ஒரு 4 டு 5 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு வழக்கம் போல் வெங்காயம் வதங்கிறதுக்காகவும் இந்த சட்னிக்காகவும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு வரமிளகா தான் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகா பார்த்திங்கன்னா ரொம்பவே காரமாக இருந்துச்சு, அதனால ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கேற்ப வரமிளகா சேர்த்துக்குங்க. தேவையான உப்பு சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்குனீங்க அப்படின்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போது ரொம்ப கம்மியாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு ரொம்ப கம்மியாக பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அது ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் மட்டும்தான். நீங்கள் ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மஞ்சத்தூள் வாசம் அடிக்கும். அதனால ரொம்ப கம்மியாக சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குயிக்காகவும் இருக்கும். அவசரத்துக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.